Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்கன்னா, வாஸ்துப்படி இந்த ஓவியங்களில் ஒன்றை வீட்டின் வாசலில் வைப்பது உங்கள் வீட்டிற்கு ராஜயோகத்தை கொண்டு வருமாம். வாங்க இன்னைக்கு அதை பற்றி பார்க்கலாம். வாஸ்து என்பது பழமையான இந்திய கட்டிடக்கலை வழிமுறைகளில் ஒன்றாகும். இது வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலையும் அதிர்ஷ்டத்தையும் கொண்டு வர என்னென்ன விஷயங்களை வைக்க வேண்டும், என்னென்ன விஷயங்களை வைக்கக்கூடாது என்பது பற்றிய அறிவையும் தகவலையும் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஒரு வீட்டில் உள்ள சில பொருட்கள் நமது ஆரோக்கியம் மற்றும் அதிர்ஷ்டத்தை எவ்வாறு பாதிக்கலாம் என்பதை வாஸ்து விளக்குகிறது. அதன்படி சில ஓவியங்கள் வீட்டிற்கு உள்ளே அல்லது நுழைவாயிலுக்கு அருகில் வைக்கப்பட வேண்டும் என வாஸ்து நிபுணர்களாலும் அறிவுறுத்தப்படுகிறது. அவற்றை எந்த திசையில் வைக்க வேண்டும், அவை எவ்வாறு வீட்டில் நேர்மறையை மேம்படுத்த உதவும் என்று வாங்க பார்க்கலாம். சரஸ்வதியின் ஓவியம். சரஸ்வதி தேவி ஞானத்தின் தெய்வம் என அழைக்கப்படுகிறார். மேலும் அவரது படத்தை அல்லது ஓவியத்தை நுழைவாயிலில் வைப்பது உங்கள் வீட்டிற்கு நேர்மறை ஆற்றலை கொண்டு வரும் ஒரு புத்திசாலித்தனமான நடவடிக்கையாகும். அவரது ஓவியம் வீட்டின் கிழக்கு திசையில் வைக்கப்பட வேண்டும். ஓவியத்தின் மீது தூசி சேராமல் பார்த்து கொள்ள வேண்டும். இந்த ஓவியம் வீட்டின் குழந்தைகள் மற்றும் பெரியவர்களை அறிவு, ஞானத்தை நோக்கி வழி நடத்தும். வீட்டிற்குள் அமைதியின் உணர்வை பரப்பும். அடுத்ததாக கருடனின் ஓவியம். கருடரின் ஓவியம் உங்கள் வீட்டிற்கு ஒரு வகையான தெய்வீக பாதுகாப்பை வழங்குவதாக கூறப்படுகிறது. இது வீட்டின் தெற்கு திசையில் அல்லது நுழைவாயிலில் தொங்கவிடப்பட வேண்டும். இந்த ஓவியத்தில் கரைகள் எதுவும் இல்லை என்பதை உறுதிப்படுத்த வேண்டும். கருடன் வலிமை மற்றும் பாதுகாப்பின் சின்னமாக கூறப்படுகிறது. மேலும் கருடனின் ஓவியம் உங்கள் வீட்டை பாதுகாக்கலாம். கருடனின் கவனமான பார்வை, கம்பீரமான இருப்பு உங்கள் வீடு எதிர்மறை சக்திகளுக்கு எதிராக பாதுகாக்கப்படுவதை நினைவுபடுத்துகிறது. ட்ரீ ஆஃப் லைஃப் ஓவியம். ஒரு ட்ரீ ஆஃப் லைஃப் ஓவியம் வீட்டின் கிழக்கு அல்லது வடகிழக்கு திசையில் வைப்பது சிறப்பானது. இந்த ஓவியம் சமநிலை மற்றும் செழுமையின் சின்னமாக உள்ளது. உங்கள் வீட்டின் உட்புறத்திற்கு இயற்கையின் அரவணைப்பை கொண்டு வருகிறது. இந்த ட்ரீ ஆஃப் லைஃப் கிளைகள் வளர்ச்சியின் கதைகளை சொல்கின்றன. அதே நேரத்தில் வேர்கள் குடும்ப நலனில் ஆழமாக செல்கின்றன. நல்லிணக்க உணர்வை காட்டும் இந்த ஓவியம் வெறும் வீட்டு அலங்காரம் என்பதை விட வாழ்க்கையின் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை காட்டுகிறது. அடுத்ததாக விநாயகரின் ஓவியம். விநாயக பெருமான் தடைகளை நீக்கி செழிப்பை அளிப்பவர். எனவே வீட்டின் வடக்கு அல்லது கிழக்கு திசையில் அல்லது நுழைவாயிலில் விநாயகர் சிலையை வைப்பது நல்லது. விநாயக பெருமானின் ஓவியம் வெறும் அலங்கார பொருள் மட்டுமல்ல, வாஸ்துப்படி விநாயகரின் ஓவியம் தெய்வீக ஆசீர்வாதத்தை பெறவும் உதவுகிறது. நுழைவாயிலில் ஒரு ஓவியம் அல்லது விநாயக பெருமானின் சிலை இருந்தால் எதிர்மறையாற்றல் உங்கள் வீட்டிற்குள் நுழைவதை தடுக்கும். அடுத்ததாக தாமரை ஓவியம். வீட்டின் நுழைவாயிலில் ஒரு தாமரை ஓவியம் எப்போதுமே வடகிழக்கு திசையில் வைக்கப்பட வேண்டும். தாமரை தூய்மை மற்றும் கருணையின் சின்னம். மேலும் இந்த ஓவியம் உங்கள் வீட்டில் நல்லிணக்கம், செல்வம், நேர்மறை ஆற்றலை மேம்படுத்த உதவும். தாமரையின் மென்மையான இதழ்கள் உங்கள் வீட்டிற்குள் வைக்கப்படும் போது உங்கள் வீட்டின் காற்று வளிமண்டலத்தில் ஒரு அமைதியான உணர்வு பரவும். தாமரை ஓவியம் உங்கள் வீட்டிற்குள் அமைதியான இனிமையான சூழலுடன் பரப்புகிறது. வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்க. நன்றி.